Welcome to obayooka sinthanai. இந்த கதையின் தலைப்பு கேரட் தோட்டம். ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு பெரிய ஏரி ஒன்று இருந்துச்சு. அந்த ஏரியில் நிறைய ஆமைகள் வாழ்ந்து வந்துச்சு. அந்த ஏரிக்கு பக்கத்தில் ஒரு முயல் குடும்பம் இருந்துச்சு. அந்த முயல்களுக்கு ஏரியின் மறுபக்கத்தில் இருந்த கேரட் தோட்டம் மிகவும் பிடித்திருந்துச்சு. ஆனால் ஏரியை கடந்து செல்வது அதற்கு ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு. ஒரு நாள் குட்டி முயல் ஒன்று தன் அம்மாவிடம், அம்மா, அந்த பக்கம் இருக்கும் கேரட் தோட்டத்திற்கு எப்படி செல்வது என்று கேட்டது. அம்மா முயல், நாம் தினமும் ஏரிக்கு பக்கத்தில் விளையாடுவோம். அப்போது புத்திசாலி ஆமையிடம் ஒரு வழி கேட்போம் என்றது. அப்போது ஒரு பெரிய புத்திசாலி ஆமை அந்த பக்கமாக வந்துச்சு. குட்டி முயல் அந்த ஆமையிடம், ஆமையாரே, நாங்கள் அந்த பக்கம் இருக்கும் கேரட் தோட்டத்திற்கு செல்ல வேண்டும். அதற்கு ஏதாவது வழி சொல்ல முடியுமா என்று கேட்டது. ஆமை சிரித்துக்கொண்டே, குட்டி முயலே, அதற்கு ஒரு எளிமையான வழி இருக்குது. நீ அந்த பக்கம் போக வேண்டுமென்றால் என்னை போன்ற நிறைய ஆமைகளை வரிசையாக நிற்க சொல்லி அவற்றின் முதுகில் தாவி செல்லலாம் என்றது. குட்டி முயல் ஆமையின் யோசனையை கேட்டு மிகவும் சந்தோஷப்பட்டது. உடனே எல்லா ஆமைகளிடமும், நண்பர்களே, நீங்கள் எல்லோரும் வரிசையாக நின்றால் நான் உங்கள் முதுகில் தாவி சென்று கேரட் பறித்து வருவேன் என்று சொன்னது. ஆனால் ஒரு சில ஆமைகள், நீ ஏன் எங்கள் முதுகில் தாவி செல்ல வேண்டும்? நாங்கள் உனக்கு ஏன் உதவ வேண்டும் என்று கேட்டன. அப்போது குட்டி முயல், நண்பர்களே, நான் கேரட் பறித்து வந்ததும் உங்களுக்கும் அதில் இருந்து ஒரு பெரிய பங்கை தருகிறேன் என்று உறுதியளித்தது. குட்டி முயலின் இந்த புத்திசாலித்தனமான யோசனையை கேட்ட எல்லா ஆமைகளும் அதற்கு சந்தோஷமாக உதவ சம்மதித்தன. எல்லா ஆமைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக நின்றன. குட்டி முயல் அவற்றின் முதுகில் ஏறி தாவி தாவி சென்று மறுபக்கம் இருக்கும் கேரட் தோட்டத்திற்கு சென்றது. அங்கே இருந்து நிறைய கேரட்களை பறித்தது. பிறகு அதே போல ஆமைகளின் முதுகில் தாவி ஏறி தன்னுடைய இடத்திற்கு திரும்பியது. குட்டி முயல் சொன்னது போல எல்லா ஆமைகளுக்கும் கேரட்டில் இருந்து ஒரு பெரிய பங்கை கொடுத்தது. எல்லா ஆமைகளும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தன.
அன்றிலிருந்து அந்த புத்திசாலி முயல் கேரட் தோட்டத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் ஆமைகளிடம் உதவி கேட்டு கேரட் பறித்து வந்து அதை ஆமைகளுடனும் பகிர்ந்து கொண்டது. புத்திசாலித்தனம் மற்றும் உதவும் மனப்பான்மை இருந்தால் நாம் வாழ்க்கையில் நினைப்பதை சாதிக்கலாம். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.